ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு குழந்தையே, இந்த நல்ல தினத்தில் உனக்கான ஒரு முக்கியமான செய்தியோடு தான் அம்மா உன்னை காண வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் கண்ணீரை கண்டு சிரித்தவர்களுக்கு பதில் சொல்லும் நேரம் இந்த வராகிக்கு இப்பொழுது வந்துவிட்டது. என் குழந்தையே, நான் இப்பொழுதும் உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கை அல்லவா சுமந்து கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, உன் குலதெய்வமானது உன்னை காக்கின்ற தெய்வம். உனக்கு என்ன வேண்டுமானாலும் நிறைவேற்றி தரும் தெய்வம். உன்னை ஆபத்தில் இருந்து காக்கும் தெய்வம். எந்த எதிரியானாலும் உன் குலதெய்வத்தை தாண்டிதான் உன்னை தொட முடியும். அத்தகைய குலதெய்வத்தின் வாக்கினை உன் வராகி அம்மா நான் உனக்கு தருகிறேன். என் அன்பு பிள்ளையே, இந்த தெய்வத்தின் வாக்கினை தவிர்த்து விடாதே. என் பிள்ளையே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் இன்று அங்கே அவர்கள் கண்களில் கண்ணீர் சிந்தும் நேரம் நெருங்கிவிட்டது. நீ அவர்கள் உன்னை காயப்படுத்திவிட்டு அங்கே சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று வருத்தத்தில் ஆழ்ந்திருக்கின்றாய். என் குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்த பல புண்ணியங்களும் புண்ணிய காரியங்களும் இன்று நிச்சயமாக உனக்கு பல பரிசுகளை, பழைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து தரப்போகிறது. அங்கே உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் வாழ்க்கையில் தாழ்ந்து கொண்டேதான் செல்கின்றார்கள். நீ எந்த தவறுமே செய்யாத சூழ்நிலையில் உன்னை அங்கே கண்ணீர் விட வைத்தவர்கள் மட்டும் தண்டனை அனுபவிக்காமல் போய்விடுவார்களா என்ன? என் தங்கமே, உன் குலதெய்வமானவள் அவர்களை நல்வழியில் திருத்தி கொண்டு வர முயற்சி செய்ய போகிறேன். அப்படியும் அவர்கள் திருந்தவில்லை என்றால் அதற்கான தண்டனையை அவர்கள் அனுபவிப்பார்கள். என் குழந்தையே, அவர்கள் சீண்டி பார்த்து விட்டார்கள். இனிமேல் அதனை பார்த்துவிட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்காமல் இருக்க மாட்டேன். உனக்கு கஷ்டங்கள் வருவது சில சமயங்களில் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகத்தான். என் குழந்தை, நீ உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் கண்மூடித்தனமாக நல்லவர்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கிறாய். உனக்கு கஷ்டம் என்ற ஒன்று வரும்போதுதான் தெரியும் யாரால் உனக்கு உதவி செய்கிறார்கள், யாரெல்லாம் ஒதுங்கி நின்று உன் கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுகிறார்கள் என்பது. நீ அப்போதுதான் உணர்ந்து கொள்வாய். அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும். எந்த அளவிற்கு உனக்கு அவர்கள் தீமை செய்கிறார்களோ அதற்கேற்ற பலனை அவர்கள் அனுபவிப்பார்கள். என் குழந்தை, நீ அவர்கள் எத்தனை தீமைகளை உனக்கு செய்தாலும் நீ பிறருக்கு நன்மைகளை மட்டும் செய்ய வேண்டும். அப்போதுதான் உன்னுடைய இதயமானது தூய்மையாக இருக்கும். தூய்மையான இதயத்தில்தான் உன் வராகி அம்மாவும் உன் குலதெய்வமும் குடியிருக்க முடியும்.
அதனை நீ உணர்ந்து உன் உள்ளத்தை எப்பொழுதும் தூய்மையாக வைத்திரு. அங்கேதான் உன் தாயான நான் ஓடோடி வந்து வாசம் செய்வேன். உன்னை கண்ணீர் சிந்த வைத்ததோடு மட்டுமல்லாமல் அங்கே ஒரு ஓரத்தில் ஒதுங்கி நின்று அதனை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். அதனால் நிச்சயமாக என் குழந்தைக்கு இத்தகைய தீங்கினை வைத்தவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். இந்த வராகியானவளை தவிர என் குழந்தைக்கு வேறு யாரும் இல்லை. என் குழந்தை என்னிடம் வந்து துன்பங்களை நீ துடைத்துவிடு தாயே என்று இரு கரங்களை கும்பிட்டு என்னிடம் வந்து வேண்டிய குழந்தை. அதனால் நிச்சயமாக உனக்கு தீங்கினை விளைத்தவர்களை இந்த அம்மா கரம் கொண்டு தண்டனை வழங்குவேன் என்று உனக்கு உறுதி வாக்களிக்கிறேன். இனி அவர்களுக்கான காலம் முடியப் போகின்றது. உன்னுடைய காலம் ஆரம்பிக்கப் போகின்றது. அம்மாவை அம்மா தாயே என்று அழைக்கும் போதெல்லாம் நினைத்துக்கொள், நீ வெற்றிக்கான அடுத்த படிகளில் ஒரு காலடிகளை எடுத்து வைக்கப் போகிறாய் என்பதை. நீ எதையும் கண்டும் காணாமல் உன் செயல்களில் மட்டும் கவனமாக இரு. உன்னை யார் அழ வைத்தார்களோ, யார் உன்னை விழ வைக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் முன்பாக நீ உயரத்தில் இருக்க வேண்டும் என்பதை மட்டும் உன் மனதில் நினைவு கொண்டு உன்னுடைய காரியங்களை நீ நன்றாக செய்து நல்ல பெயரை எடுக்க வேண்டும். அவர்கள் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும். நீ வாழும்போது நிச்சயமாக அவர்கள் அங்கே ஒரு மூலையில் அழுது கொண்டுதான் இருப்பார்கள். உனக்கு அவர்கள் கொடுத்த கஷ்டத்தினை அவர்கள் இன்னொருவர் மூலமாக நிச்சயமாக அனுபவிப்பார்கள். அவரவர் செய்கின்ற கர்ம பலனை அவரவர் இப்பொழுதெல்லாம் அன்றே அனுபவித்து விடுகிறார்கள். அதற்காக அவர்கள் நீண்ட காலம் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. என் தங்கமே, நீ அங்கே பிறர் மீது உண்மையான அன்பினை காட்டுவதற்கு பரிசாக பல அவமானங்களை சந்தித்து விட்டாய். நீ ஒவ்வொரு முறை உனக்கு அவமானம் ஏற்படும் போதும் உங்கள் மேல் நான் வைத்திருக்கும் உண்மையான அன்பிற்கு எனக்கு கிடைத்த பரிசு இந்த அவமானம் மட்டும்தான் என்று நீ நினைக்கின்றாய். இது உன்னுடைய அன்பினை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய பாவமாகும். இனி அவர்களை எல்லாம் உன் அன்பின் வலிமை என்ன என்பதை உணர வைத்து உன்னை தேடி நிச்சயமாக இந்த அம்மா வர வைக்கப் போகிறேன். என் குழந்தையே, நீ ஒன்றை நன்றாக புரிந்து கொள். இந்த உலகத்தில் யாருக்கும் எதுவும் நிலையானது கிடையாது. ஒவ்வொரு சோகமும் ஒவ்வொரு துன்பமும் வாழ்க்கையில் பலருக்கு பல பாடங்களை கற்றுத்தந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால் உனக்கு மட்டும்தான் துன்பம் வருகிறதே, மற்றவர்கள் நன்றாக இருக்கின்றார்கள் என்பதனை நீ ஒருபோதும் எண்ணிக்கொண்டு உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. உன்னை அவர்கள் ஏமாற்றினாலும் உன்னை அவர்கள் கண்ணீர் சிந்த வைத்தாலும் நீ ஒரு காலமும் அவர்களுக்கு அவர்கள் செய்ததை திருப்பி செய்து விடாதே. அது உன்னுடைய பாவத்தை தான் கூட்டிவிடுமே தவிர அவர்களுக்கான தண்டனையாக இருக்காது. அதனால் என் தங்கமே, நீ தெரிந்தும் தெரியாமலும் இந்த ஒரு தவறை மட்டும் செய்து விடாதே. எப்பொழுதும் அவர்களை நான் தண்டிப்பேன் என்ற நம்பிக்கையோடு மட்டும் நீ இருந்தால் போதும். உன் குலத்தை காக்கும் தெய்வத்திற்கு உன்னை காப்பதற்கு எவ்வளவு நேரமாகிவிடும். அதனால் என் தங்கமே, நீ பொறுமையோடு இரு. அவர்களை எல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு துன்பம் வரும் நேரத்தில் நீ உன்னுடைய இஷ்ட தெய்வத்திற்கோ அல்லது உன்னுடைய குலதெய்வ விளக்கினை போட்டு உன் மனதில் இருப்பதையெல்லாம் நீ அவர்களிடம் சொல்லிவிடு. பிறகு என்ன நடத்த வேண்டுமோ அதை அவர்களே பார்த்து கொள்வார்கள். என் தங்கமே, உன் குலதெய்வம் எப்பொழுதும் உன்னை காப்பாற்றிக் கொண்டுதான் இருக்கிறது. அவர்கள் உன் வீட்டில் இருந்து நடப்பதையெல்லாம் உற்று நோக்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். தகுந்த நேரம் வரும்பொழுது அதற்கான தண்டனையை அவர்கள் தாமதிக்காமல் வழங்கி விடுவார்கள். இந்த சுயநலமான உலகத்தில் உன்னை இப்படி தனியாக தவிக்க விட்டு விட்டார்களே என்று அவர்கள் உன்னை நினைத்து வருந்தி கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, அதனால் நீ தைரியத்தோடு இரு. உனக்கான வேலைகளை அவர்கள் சிறப்பாக அங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். உனக்கான நன்மை நிச்சயம் உன் வீடு தேடி வரும். இனி வரும் காலங்களில் எல்லாம் உனக்கான வெற்றியை மட்டுமே நீ அடையப் போகிறாய். அதற்கு நீ முழு முயற்சியுடனும் உண்மையான மனதுடனும் உனது செயல்களை மட்டும் நீ செய்து கொண்டே இருந்தால் போதும் தங்கமே. நிச்சயமாக உனக்கு அதில் வெற்றியை அள்ளித்தர நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையையும் உன்னையும் வழிநடத்தி செல்ல வேண்டியது உன்னுடைய துன்பங்களையும் சோகங்களையும் துயரங்களையும் கவலைகளையும் அழித்து உனக்கு அதை மனமகிழ்ச்சியான வாழ்க்கையாக மாற்றித்தர வேண்டியதும் என்னுடைய மற்றும் உன்னுடைய குலதெய்வத்தின் கடமையாக இருக்கிறது. அதனால் அதையெல்லாம் நாங்கள் பார்த்து கொள்கிறோம். நீ எதற்காகவும் கலங்காமல் மன தைரியத்தோடும் மன பலத்தோடும் எங்களை நீ பூஜை செய்து கொண்டே இரு தங்கமே. உனக்கான எல்லாவற்றையும் உன் கரங்களில் கொண்டு வந்து நாங்களே கொடுத்து விடுகிறோம். என் தங்கமே, நல்ல எண்ணங்களை மட்டும் எப்பொழுதும் உன் மனதிற்குள் வைத்துக்கொள். அதுதான் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.